திரைக்குறள் நேயர்களுக்கு வணக்கம். கருப்பு படம், இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி எல்லாருக்கிட்டையுமே வந்து ஒரு கொஸ்டின் மார்க் இருந்துகிட்டே இருக்கு. இப்போ ரிலீஸ் ஆகும், அப்போ ரிலீஸ் ஆகும், இந்த ஜனநாயகன் படம் வருதுனால இப்போ நாங்க ரிலீஸ் பண்ணல, அதுக்கப்புறம் கண்டிப்பா ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படின்றத தாண்டி இந்த ரிலீஸ் டேட் மட்டும் தாண்டி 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 போயிட்டே இருக்கு. அது ஏன்னு தெரியல. ஏதோ நேரம் நல்ல காலம் நல்ல நேரம் அதெல்லாம் பாக்குறாரா அப்படின்றது தெரியல. ஸோ ஆர்ஜே பாலாஜியோட இயக்கத்துல த்ரிஷா, யோகி பாபு, பிரகாஷ் ராஜ் இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. இதுல வந்து மியூசிக் கம்போசர் யாருன்னு பாத்தீங்கன்னா சாய் அபயங்கர் இவர் தான். இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்து ஒரு ஆல்பம் சாங்ஸ் மூலியமா பயங்கரமா ஹிட் கொடுத்தவரு சினி ஃபீல்டுக்குள்ளேயே வந்து மியூசிக் கம்போசரா இறங்கிட்டாரு. டியூட் பிலிம்லயும் வந்து பாத்தீங்கன்னா அவரோட ஒரு அச்சீவ்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தை டியூட் படம் மூலியமா அவர் வந்து ஒரு பக்கா அச்சீவ்மெண்ட் கொடுத்திருக்காரு. அவரை நம்பி இப்ப நிறைய பேர் வந்து ஓகே நீங்க என்னோட படத்துக்கு வந்து மியூசிக் கம்போசரா வாங்க அப்படின்ற அளவுக்கு கேட்கற அளவுக்கு வந்துட்டாங்க. சோ இந்த படம் வந்து ஏன் அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுக்குது, எதனால வந்து இந்த படத்துக்காக எல்லாரும் அவ்வளோ ஆவலா இருக்காங்கன்னு பார்க்கும்போது சூர்யாவோட கடந்த இரண்டு படம் கங்குவா அதுக்கப்புறம் ரெட்ரோ, இது ரெண்டு படமே வந்து அந்த அளவுக்கு ஒரு ரீச் கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். ஆனாலுமே ரெட்ரோ வந்து பாத்தீங்கன்னா அதோட பாட்டுகள், சந்தோஷ் நாராயணனோட சாங்ஸ் எல்லாமே வந்து பயங்கரமான ஒரு ஹிட் கொடுத்துச்சு. ரீசெண்ட் டைம்ஸ்ல இன்ஸ்டாலெல்லாம் பாத்தீங்கன்னா அதுல வந்து சாங்ஸ் எல்லாமே ட்ரெண்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது சூர்யா த்ரிஷா இவங்களோட பேருக்காக தான் எல்லாருமே வெயிட்டிங். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா சூர்யாவோட த்ரிஷா இவங்க ரெண்டு பேர் பேருமே வந்து 2002ல ரிலீஸ் ஆன மௌனம் பேசியது இந்த படத்துல வந்து பார்த்திருப்பாங்க. அந்த படத்துல வந்து சூர்யாக்கு அவங்க பேர் ஆகலைனாலுமே அந்த கதை ஃபுல்லாவே வந்து சூர்யாவை யோசிக்க வைக்கிறதா இருக்கட்டும், அந்த கதை ஃபுல்லா அவங்களுக்கு ஒரு பேர் மாதிரியே ஒரு கன்க்ளூஷன் வந்துட்டே இருக்கும். பட் அட் எண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து லைலா வந்துருவாங்க. ஸோ அந்த படம், அதுக்கப்புறம் ஆறு படம், ஆறு படத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேர் பேருமே சூப்பரா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆயுத எழுத்து, ஆயுத எழுத்துல வந்து பார்க்கும்போது த்ரிஷாவும் சூர்யாவும் சேர்ந்த மாதிரி இருக்காது. ஏன்னா அதுல வந்து சித்தார்த்துக்கு தான் வந்து பேரா நடிச்சிருப்பாங்க. பட் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த படங்கள்னு பார்த்தா இந்த மூணு படங்கள். அதுல வந்து பார்க்கும்போது மாசான ஹிட்டான ஒரு படம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா மௌனம் பேசியதே ஆறு, இது ரெண்டுமே வந்து பிளாக் பஸ்டர் அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ இதே மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குமோ அப்படின்ற மாதிரிக்காக தான் இந்த கருப்பு படத்துக்காக வெயிட்டிங். ஆல்ரெடி சூர்யா கடைசியா நடிச்ச ரெண்டு படமே வந்து அந்த அளவுக்கு ஒரு ஆரவாரம் கொண்டு வரல அப்படின்றதுனால சூர்யா ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க இந்த கருப்பு படம் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்றது. ஸோ இந்த வெயிட்டிங்கை வந்து அப்படியே ஒரு பிரேக் பண்ற மாதிரி வந்து சாய் அபயங்கர் வந்து அவரோட எக்ஸ் பேஜ்ல வந்து ஒரு விஷயம் வந்து பகிர்ந்திருக்காரு. என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இவ்வளவு நாள் வெயிட் பண்ணதுக்கு ஒர்த் வாட்ச் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது எப்படின்னா இவ்வளவு நாள் வெயிட் பண்ணதுக்கு இந்த படம் வந்து நீங்க கண்டிப்பா வெயிட் பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு படம் தான். இப்பதான் வந்து நான் ஒரு ஃபைனல் அவுட்புட் பார்த்தேன், இந்த படத்தோட ஃபைனல் அவுட்புட் பார்த்தேன், சூப்பரா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஒரு அப்டேட்டுக்கு அப்புறமே எல்லாருமே ரொம்ப வெயிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க எப்போ இந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி. ஸோ ஹோப்ஃபுல்லி பிப்ரவரி இந்த மந்த் அப்படி இல்லைன்னா வந்து நெக்ஸ்ட் மந்த் ஃபர்ஸ்ட் வீக்குள்ள இந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஸோ பாப்போம் எப்போ இந்த படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ரீசெண்ட் டைம்ஸ்ல இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரூமர்ஸ் வந்து ரொம்ப ஹிட்டா வைரலா போயிட்டே இருக்கு. என்ன ரூமர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ராஷ்மிகாவும் விஜய் தேவர்கொண்டாவும் வந்து கல்யாணம் படிக்க போறாங்க கப்பிள்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர் போயிட்டே இருக்கு. எப்படி வந்து தனுஷும் மிருதுல்லும் வந்து கல்யாணம் பண்ணிக்க போறாங்க, வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி ஒரு ஹெவியான ஒரு டாக் போயிட்டு இருந்தது. நானும் ஒரு வீடியோல வந்து பேசியிருப்பேன். அவங்க ரெண்டு பேருமே வந்து ஏதோ ஒரு விதத்துல ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்த மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே, அது வந்து ஹார்ட் ஆஃப் the டாபிக்ல போயிட்டு அப்படியே ஒரு டவுன் ஃபால் வந்துருச்சு. அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா வந்து ராஷ்மிகா விஜய் தேவர்கொண்டா இவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்க போறாங்க, அதாவது Feb 2 வந்து கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வைரலான டாக் போயிட்டு இருக்க டைம்ல ஒரு பர்சன், ஒரு ரெண்டு உமன்ஸ் வந்து ஒரு வீடியோ வந்து அவங்களோட சோஷியல் மீடியால ஷேர் பண்றாங்க. மேபி அவங்க அக்கௌண்ட் பப்ளிக்கா இருந்து அப்படியே ஷேர் ஆகி ஷேர் ஆகி வந்திருக்கும். ஸோ அவங்க வந்து ஷேர் பண்றாங்க. ஷேர் பண்ற நிலைமையில என்னன்னு பாத்தீங்கன்னா உதய்பூர்ல இருக்காங்க. உதய்பூர்ல வந்து நாங்க வந்து ஒரு பெரிய செலிபிரிட்டியோட வெட்டிங் ஈவெண்ட்ஸ்ல இருக்கோம் அப்படின்ற மாதிரி அந்த வீடியோல வந்து பகிர்ந்துக்கிறாங்க. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா ராஷ்மிகாவும் விஜய் தேவர்கொண்டாவோட கல்யாணமா இருக்குமோ அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ ராஷ்மிகா வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கு படம் மூலியமா வந்து அவங்களோட ஃபிலிம் இண்டஸ்ட்ரியை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. கிரிக் பார்ட்டி அப்படின்ற மாதிரி ஒரு தெலுங்கு படம், அந்த படத்துல மூலியமா தான் வந்து அவங்க வந்து இன்ட்ரடியூஸ் ஆனாங்க. அந்த படத்துக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நிறைய படங்கள் வந்து ஹிட் கொடுத்துட்டே இருந்தாங்க. தமிழ் இண்டஸ்ட்ரியில அந்த அளவுக்கு அவங்க பெருசா ஹிட் கொடுக்கல அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ஸ்டார்டிங்ல அவங்க வந்த ஜானர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஹோம்லி மேனர்ல வந்தாங்க. அப்படியே போக போக ஒரு மாதிரி கிளாமர் மேனர்ல போயிட்டாங்க. ஸோ அதனாலேயே வந்து அவங்களுக்கு நிறைய ஃபேன்ஸ்லாம் வந்துட்டாங்களோ அப்படின்ற மாதிரியும் இருக்கு. அதனாலேயும் இல்ல, அவங்க ஆக்டிங் வந்து சொல்லவே கூடாது. ஆக்டிங் ஜானர்ன்று வரும்போது அவங்க வந்து ஒரு பக்கவான ஒரு லீடிங்கான ஆக்டரிங்ல வந்துட்டாங்க. பாலிவுட்குள்ளேயும் வந்து ஒரு காலடி எடுத்து வச்சிருக்காங்க. பாலிவுட்லயும் வந்து ஒரு நல்ல ரோல் கொடுத்து நல்ல ஒரு லீட்ல போயிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். விஜய் தேவர்கொண்டா அவரும் சொல்லவே வேண்டாம், அவரும் வந்து ஒரு நல்ல ஹிட்டான ஒரு ஹீரோ, ஒரு அந்த மாதிரி ஒரு லைன்ல தான் போயிட்டு இருக்காரு. ஸோ இவங்களுக்கு என்ன ஒரு சர்ச்சையிலான ஒரு டாக் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ராஷ்மிகாக்கு வந்து ஆல்ரெடி 2 இயர்ஸ் பிஃபோர் ஒரு என்கேஜ்மெண்டா இருந்தது. அதாவது அவங்களோட ஃபர்ஸ்ட் மூவி இருந்தது பாத்தீங்களா, யாரோடன்னு பாத்தீங்கன்னா ரக்ஷித் செட்டி. ஸோ இவங்களோட தான் வந்து அவங்களுக்கு வந்து லவ் பண்ணி அவங்க வந்து ஃபர்ஸ்ட் என்கேஜ்மெண்ட் 2 இயர்ஸ் பிஃபோர் வந்து ஒரு என்கேஜ்மெண்ட் நடந்தது அவங்களுக்குள்ள. அதுக்கப்புறம் வந்து அந்த மேரேஜ் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ராப் ஆஃப் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு டாக் வந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ வந்து ராஷ்மிகாவும் விஜய் தேவர்கொண்டாவும் வந்து கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. ஸோ பார்ப்போம். SJ Surya, so இவரை பத்தி பேசணும்னா he's a phenomenal actor and director அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் சூஸ் பண்ற ஒரு ஒரு விஷயமே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வந்து பண்ணுவார், இம்ப்ளிமெண்ட் பண்ணிருப்பாரு அப்படின்னு தான் சொல்லணும். அவர் நடிப்பும் சரி ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கும். ஒரு வில்லனா இப்போ வந்து ஸ்பைடர் படத்தெல்லாம் வந்து வில்லனா வந்தாரு. அந்த ஆக்டிங்கோட நரேஷன்ஸே வந்து யாரு சாமி நீ அப்படின்ற மாதிரி தான் வந்து யோசிக்க வச்சது அவரோட ஆக்டிங்கா இருக்கட்டும் டைரக்டிங்கா இருக்கட்டும். ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் மூவி வந்து வாலி அஜித்தை வச்சுதான் வந்து இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணிருக்காரு. அதுக்கப்புறம் குஷி, நியூ, அன்பே ஆருயிரே, இசை, இந்த மாதிரி படங்கள் டோட்டலா வந்து ஒரு 7 படம் வந்து டைரக்ட் பண்ணிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவர் வந்து அவருக்கு ஆக்டிங் துறையில வந்து ஆப்ஷன்ஸ் நிறைய வர ஆரம்பிச்சதுனால அவர் ஆக்டிங் துறைக்கு போயிட்டாரு. ஆக்டிங் துறையிலுமே வந்து ஜஸ்ட் லைக் that எல்லாரும் மாதிரி ஒரு ஹீரோ, ஒரு ஹீரோயின், ஒரு வில்லன் அப்படின்ற மாதிரி சூஸ் பண்ணாம அவரோட ரோல் வந்து எடுத்து பேசுற மாதிரி தான் வந்து நடிச்சிருந்திருக்காரு. மான்ஸ்டர் படத்துலயா இருக்கட்டும், மான்ஸ்டர் படத்தை கூட பாத்தீங்கன்னா வந்து ஒரு மாதிரி ஒரு ஃபன்னான எலிமெண்டா போயிருக்கும். ஒரு எலியை வச்சுதான் கதையே இருக்கும். அந்த மாதிரி வந்து ஒரு டிஃப்ரெண்டா சூஸ் பண்ணிருப்பாரு அவர். ஸ்பைடர் படத்துல அவர் வில்லனா வந்திருப்பாரு. அந்த வில்லன்னா அந்த எல்லாரும் அழுத பார்த்து இவர் வந்து சிரிப்பாரு. அதெல்லாம் பார்க்கும்போது என்னடா இது அப்படின்னு அந்த ஒரு ஒரு யோசிக்க தன்மை கூடிய ஒரு விஷயமா வந்து அவர் நடிப்பாரு அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ ஒரு ஆக்டரா நடிச்சிட்டாரு, ஒரு டேரக்டரா நடிச்சிட்டாரு, டேரக்டரா வந்து அந்த ஒரு 7 படம் நடித்தாரு, அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ அவர் மீண்டும் வந்து டைரக்ட் பண்ண மாட்டாரா அப்படின்ற மாதிரி எல்லாரும் யோசிக்க வச்சுது. அடுத்த படம் ஏதாவது ஒரு டைரக்ஷன் இருக்குமா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும் போது இப்போ வந்து அவர் அடுத்தபடியா நான் வந்து டைரக்ட் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த படம் வந்து டோட்டலா வந்து ஒரு மியூசிக்கல் ஜானர்ல இருக்கும், அதாவது மியூசிக்கை பேஸ் பண்ண மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த படம் பேரு வந்து கில்லர் அப்படின்ற மாதிரியும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா AR Rahman தான் மியூசிக் கம்போசிஷனாவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து டோட்டலா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு மியூசிக் பேஸ்ல இருக்கும். கான்செப்ட் வைஸ் ஏதாவது ஒரு ஆரிஜின் வந்து பாத்தீங்கன்னா மியூசிக்கா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த படத்தை பத்தி அடுத்த அடுத்த அப்டேட் வரும்போது பார்க்கலாம். ஜனநாயகன் படம், இந்த படத்தை பத்தி நம்ம பேசணும்னா பேசிக்கிட்டே போலாம். ரிலீஸ் ஆனா தானே பேசுறதுக்கு அப்படின்னு நீங்க கேட்பீங்க. ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடியே வந்து அவ்வளோ சர்ச்சையிலான ஒரு ரூமர்ஸும் டாக்ஸும் வந்து அடிச்சு தூக்கிட்டு போயிட்டே இருக்கு அப்படின்னா இந்த படம் தான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஃபைனலி வந்து விஜய் வந்து ஒரு ஓப்பன் அப் பண்ணியிருக்காரு, இந்த படத்துக்காக வந்து பேசியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஆங்கில சேனல்ல வந்து ஒரு டாக் விட்டுருக்காரு. இந்த படத்தை பத்தி கேட்டிருக்கும் போது அவர் சொல்லியிருக்காரு, இந்த படம் வந்து எனக்கு வந்து இது என்னோட லாஸ்ட் ஃபிலிம், இந்த படத்துல வந்து நான் வந்து பொலிட்டிக்கலா போறேன், என்னோட பொலிட்டிக்கலா என்னோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வைக்கிறேன் அப்படின்றதுனாலே வந்து இதுக்கு நிறைய அப்போசிஷன் வரும்ன்றதை நான் ஆல்ரெடி எதிர்பார்த்துட்டு தான், இதுல இந்த மாதிரி ஒரு அப்போசிஷன் வரும், இதுக்கு நான் மென்டலி ஸ்டேபிள் ஆகிட்டேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. இன்னொரு வருத்தம் என்னன்னா வந்து இந்த படத்தோட தயாரிப்பாளர் இவரை நினைச்சா மட்டும் தான் ரொம்ப சோகமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆக்சுவலா அவர் பாவம் தாங்க, அந்த மனுஷன் வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணோம் அப்படின்றதுக்காக வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காரு இந்த ப்ரொடக்ஷன் டீமே வந்து. ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த படம் வந்து சீக்கிரம் ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு தான் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பார்ப்போம். ராஜ்மௌலின்னு சொன்னாலே வந்து எல்லாருக்குமே வந்து அப்பா இவரா மனசு எடுத்தோடனே அப்படியே 100 crores 500 crores அந்த மாதிரி வந்து ஒரு ஹை பட்ஜெட்டான ஒரு ஃபிலிம் தான் பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி தான் மைண்டுக்கு வரும். ஏன்னா அவர் கொடுத்த படங்கள் எல்லாமே ஹை பட்ஜெட்டா இருந்தாலுமே ஒரு நல்ல ஒரு கான்செப்ட் உள்ள படமா தான் இருக்கணும். பாகுபலி அப்படின்ற ஒரு படம்னா கூட அது ரொம்ப ஒரு நல்ல கான்செப்டான படம், ஸ்கிரீன் பிளேவும் சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இவர் வந்து இப்போ வாரணாசி அப்படின்ற ஒரு படத்தை வந்து இயக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்து கிட்டத்தட்ட சொல்லிட்டாங்க. ஸோ இந்த படத்துல வந்து மகேஷ் பாபு நடிச்சிருக்காங்க, அதுக்கப்புறம் பிரியங்கா சோப்ரா நடிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த படத்துல இன்னொரு ஒரு பெரிய ஹைலைட் படம் இல்ல, இந்த படத்தை பத்தின ஒரு அப்டேட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த படத்தோட டைட்டில் ரிலீவ் பண்றதுக்கு அதுக்கே வந்து கிட்டத்தட்ட 30 crores வந்து செலவு பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது வந்து ஒரு ஹியூஜ் அமௌண்ட், ஒரு டைட்டில் ரிலீவ் பண்றதுக்கே வந்து 30 crores அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து ஒரு போஸ்டர் ரிவீல் பண்ணிருக்காங்க. அந்த போஸ்டர்லயே என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த படம் அடுத்த வருஷம் ஏப்ரல் மாசம் 7ஆம் தேதி வந்து ரிலீஸ் ஆக போகுது. ரிலீஸ் டேட் முதல் கொண்டு வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது, இருக்கிறதுலே வந்து ஒரு ஹியூஜ் பட்ஜெட் பிலிம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா கவின், KV Anand direct பண்ண படம் கவின். இந்த படத்தோட மியூசிக் கம்போசர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஹிப்ஹாப் ஆதி. இந்த படத்துல நடித்து வந்தது வந்து விஜய் சேதுபதி, மெடோனா செபஸ்டின் இவங்கெல்லாம் நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த படத்திற்காக ஹிப்ஹாப் ஆதிக்கு வந்து பெஸ்ட் மியூசிக் கம்போசர் அப்படின்ற ஒரு அவார்டு வந்து TN Filmfare award வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ அவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஆல்ரெடி KV Anand வந்து இறந்துட்டாரு. ஸோ அவருக்கு வந்து இந்த அவார்டு வந்து டெடிகேட் பண்ற மாதிரி கொடுத்திருக்காங்க. ஸோ இதை வந்து எல்லா சைட்லயுமே வந்து அப்ரிஷியேட் பண்ற மாதிரி இருந்திருக்கு.